அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ் பேசும் என் பாசமிகு இஸ்லாமிய உறவுகளே, மாணவ மாணவிகளே, நேற்றைய தினம் தி ஹிந்து ஆங்கில நாளிதழில் வந்த ஒரு செய்தியை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். பல மாணவ மாணவிகளுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் என்று நான் நம்புகிறேன். தமிழ்நாடு அரசு ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறது 2025இல். அந்த அரசாணை என்னவென்று சொன்னால், முஸ்லிம் சமூகத்தை சார்ந்த மாணவர்கள் வெளிநாட்டிலே மேற்படிப்பை தொடருவதற்காக கிட்டத்தட்ட 3,60,00,000 தொகையை முஸ்லிம் சமூகத்தினுடைய மேற்படிப்புக்காக, வெளிநாடுகளில் மேற்படிப்பை தொடர்வதற்காக ஒதுக்கி இருக்கிறது. சரி, இந்த தொகை யாருக்கு பயனுள்ளதாக இருக்கும், இதை எப்படி நாம் அணுகுவது என்று சொன்னால், முதல் விஷயம், இந்த மாணவர் முஸ்லிம் சமூகத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும். இரண்டாவது, 10 மாணவர்களை தான் வருடத்திற்கு 10 மாணவர்களை தமிழக அரசு தேர்வு செய்து வெளிநாடுகளில் மேற்படிப்புக்காக அனுப்பி வைக்கிறது. இந்த 10 மாணவர்களுக்கு ஒதுக்கப்பட்ட தொகை தான் 3,60,00,000. அப்படியானால் ஒரு மாணவனுக்கு 36 லட்சம் தொகை ஒரு மாணவனுக்கு கிடைக்கிறது. மூன்றாவதாக, யூஜி படிப்பை அந்த மாணவன் இந்தியாவினுடைய ஏதோ ஒரு கல்லூரியில் நிறைவு செய்திருக்க வேண்டும். 60% மதிப்பெண்ணை அவர் பெற்றிருக்க வேண்டும். 60% மேல் அல்லது 60% மதிப்பெண்ணை யூஜியில அந்த மாணவர் பெற்றிருக்க வேண்டும். நான்காவதாக, அந்த மாணவனினுடைய குடும்பம் ஆண்டு வருமானமாக 8 லட்சம் இருக்க வேண்டும். ஐந்தாவதாக, அந்த மாணவர் வெளிநாடுகள்ல தேர்வு செய்யக்கூடிய அந்த கல்லூரி என்பது QS முறையில் அங்கீகரிக்கப்பட்ட முதல் 250 தரத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கல்லூரியை அவர் தேர்வு செய்யணும். இவரா ஏதோ ஒரு கல்லூரி என்ன செய்ய முடியாது, அமெரிக்காலேயோ அல்லது ரஷ்யாலேயோ ஏதோ ஒரு கல்லூரியை தேர்வு செய்ய முடியாது. QS முறையில சர்வதேசத்தால் அங்கீகரிக்கப்பட்ட முதல் 250 இடத்தில் இருக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கல்லூரியை அவர் தேர்வு செய்யும் பொழுது இந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கிறது. கிட்டத்தட்ட 4 முறைகள்ல இந்த பணத்தை அந்த மாணவனுக்கு கொடுக்கும். விமான டிக்கெட்டுக்கு அவன் பயன்படுத்திக் கொள்ளலாம், விசாவுக்கு அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம், அவரினுடைய வெளிநாட்டு கல்விக்காக அவர் பயன்படுத்திக் கொள்ளலாம், வெளிநாடுகள்ல அவரினுடைய வாழ்வாதாரத்திற்காக, கல்வி கற்கக்கூடிய ஆண்டுகள்ல அவரினுடைய வாழ்வாதாரத்திற்காக பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த தொகையை 4 பகுதிகளாக மாநில அரசு என்ன செய்கிறது என்று சொன்னால், இந்த தொகையை அந்த மாணவனுக்கு கொடுக்கிறது. வருடத்துல 10 மாணவர்கள் மட்டுமே தேர்வு செய்யப்படுகிறார்கள். வயதை பொறுத்தவரையில் அந்த மாணவனினுடைய வயது 30 வயதுக்கு மிகையாகாமல் இருக்க வேண்டும். 30 வயது தான் கடைசி எல்லை. மேலும் இந்திய அரசாங்கம் சில படிப்புகளை சொல்கிறது, அந்த படிப்புகளை தேர்வு செய்பவராக இருக்க வேண்டும். பொறியியல், மருத்துவம், வேளாண்மை, அறிவியல், பொருளாதாரம், வணிகம், சட்ட இயல், இது மாதிரி தமிழக அரசு சொல்லக்கூடிய ஏதேனும் ஒரு கல்வியை மேற்படிப்புக்காக தேர்வு செய்பவராக இருக்க வேண்டும். சரி, இதை எப்படி நம்ம அணுகுவது?
தமிழக அரசு தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் ஊடாகத்தான் இதை செயல்படுத்த விரும்புகிறது. அதனால் இந்த தொகையை தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தின் ஊடாக அதற்கு தகுதியான மாணவர்களுக்கு பிரித்து கொடுக்க விரும்புகிறது. அதனால் நாம் தமிழ்நாடு வக்ஃபு வாரியத்தை அணுக வேண்டும். தனியாக இதற்கென்று ஒரு குழுவையும் தமிழக அரசு நியமித்திருக்கிறது. தமிழ்நாடு வக்ஃபு வாரியம் என்ன செய்யும் என்று சொன்னால், உங்களிடத்திலிருந்து பெறக்கூடிய அந்த தகவலை அந்த தணிக்கை குழுவுக்கு அனுப்பி வைக்கும். அவர்களே இதை இறுதி செய்வார்கள். அல்லாஹுவினுடைய அருளால் வருடத்திற்கு 10 மாணவர்கள் சர்வதேச மேற்படிப்பை தொடர்வதற்காக தமிழக அரசு ஏற்றிருக்கக்கூடிய சட்ட குறிப்பு இது. அப்ப நம்மள எத்தனையோ மாணவர்கள் எல்லா மாவட்டங்களிலும் முஸ்லிம் சமுதாயம் இப்பொழுதுதான் கல்வியின் பக்கம் கொஞ்சம் ஆர்வத்தோடு இருக்கிறது. நம்முடைய சமுதாயம் மேற்படிப்புக்காக வெளிநாடுகள்ல அவர்கள் பெரும் பெரும் கல்லூரிகளுக்கு செல்லும் பொழுது வருடத்துல 10 மாணவர்கள் என்று சொன்னால் ஒரு 10 வருஷத்துல 100 மாணவர்கள் சர்வதேச கல்லூரிகள்ல தங்களினுடைய கல்வியை நிறைவு செய்தவர்களாக நாட்டுக்கும் சமூகத்திற்கும் பயனுள்ள ஒரு சூழலை அவர்களால் உருவாக்கி கொடுக்க முடியும். ஆதலால் தமிழ் பேசக்கூடிய தமிழ்நாட்டில் வாழக்கூடிய முஸ்லிம் மாணவ மாணவிகள், முஸ்லிம் மாணவ மாணவிகளினுடைய பெற்றோர்கள் உடனடியாக இது சம்பந்தமாக ஆய்வுகளை மேற்கொண்டு உங்கள் குழந்தைகளை இந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்தியால பெரிய ஒரு பிரச்சனை என்னன்னா, முஸ்லீம்கள் மட்டும்தான் அரசாங்கம் தரக்கூடிய சலுகைகள்ல பெரிய அளவிற்கு பின்தங்கி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக கல்வி சார்பாக அரசாங்கம், அது மத்திய அரசு தரக்கூடியதா இருக்கக்கூடிய சலுகையா இருக்கட்டும், மாநில அரசு தரக்கூடிய சலுகைகளாக இருக்கட்டும், எந்த ஒரு சலுகைகளிலுமே கல்வி சம்பந்தமான சலுகைகள்ல, பொருளியல் சம்பந்தமான சலுகைகள்ல பெரிய அளவுக்கு பின்தங்கி இருக்கிறது. ஆதலால் தமிழக அரசு ஏற்றிருக்கக்கூடிய இந்த சட்டத்தை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால் வரவேற்று நம்முடைய குழந்தைகளை இன்ஷா அல்லாஹ் மேற்படிப்புக்காக வெளி பல்கலைக்கழகம், வெளிநாட்டு பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்பி நாம் பயனடைவோம். இந்த செய்தியை பாருங்கள், பரப்புங்கள்.